மக்களவைத் தேர்தல் 2024 முன்னிட்டு திருவள்ளூர் நாடாளுமன்றத்துக்கான வாக்குப்பதிவு எந்திரத்தில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொறிக்கும் பணியினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு பிரபுசங்கர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கான பணிகள் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்திலும், பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரியிலும், ஆவடி பட்டாபிராம் இந்து கல்லூரி, பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் அலுவலகம், மாதவரம் வட்டாட்சியர் அலுவலகம், திருவள்ளூரில் தனியார் மேல்நிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னங்கள் பொறிக்கும் பணி முடிந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அறையில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திரு பிரபுசங்கர் தெரிவித்தார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான 85 வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்களிடம் தபால் ஓட்டு பெறும் பணியினை மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு பிரபுசங்கர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட சேக்காடு, பூவிருந்தவல்லி, பாரிவாக்கம், கொல்லாபுரி அம்மன் கோவில் வீதி, திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட வைஷ்ணவி நகர் ஆகிய பகுதிகளில் 85 வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்களிடம் தபால் ஓட்டு பெறும் பணி நடைபெற்று வருவதை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ஆவடி, பூவிருந்தவல்லி, திருவள்ளூர், மாதவரம் ஆகிய இடங்களில் முதற்கட்டமாக ஏப்ரல் 10ஆம் தேதியன்றும் இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 15ஆம் தேதியன்றும் இப்பணிகள் நடைபெறும் எனவும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் 677 நபர்களும் மாற்றுத்திறனாளிகள் 336 நபர்களுமாக மொத்தம் 1013 நபர்களுக்கு 12D படிவம் வழங்கப்பட்டு தபால் வாக்கு பெறும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியில் ஒரு குழுவிற்கு 50 நபர்கள் என்ற அடிப்படையில் 20 குழுக்கள் நியமிக்கப்பட்டு தபால் வாக்கு பெறும் பணிகள் நடைபெற்று வருகிறது என மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு பிரபுசங்கர் தெரிவித்தார். திருவள்ளூர் மக்களவை தனி தொகுதிக்குட்பட்ட பூவிருந்தவல்லி தனியார் பொறியியல் கல்லூரியில் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் நடைபெறவுள்ள மக்களவை பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்கள் அனைவரும் 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி தேர்தல் கீதம் வீடியோவை வெளியிட்டு தேர்தல் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள், தேர்தல் விழிப்புணர்வு பாடல் இசைக்க நடனமாடி கண்காட்சி வாகனத்தை கொடியசைத்து மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் மற்றும் திருவள்ளூர் தொகுதி தேர்தல் தூதுவர் திரைப்பட பாடகர் மனோ தொடங்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு வாகனமானது மாவட்டத்தில் கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் வாக்களிப்பதன் அவசியத்தை எடுத்துக் கூறும். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் 170 பதற்றமான வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் 90% மேல் வாக்குப்பதிவு நடைபெற்ற 5 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில் 35 பதற்றமான வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. ஆகையால் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களான திருப்பாச்சூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட புதுமாவிலங்கை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நரசிங்கபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வெங்கத்தூர் கண்டிகை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மற்றும் மேல்நல்லாத்தூர் அரசினர் உயர்நிலைப்பள்ளி ஆகிய வாக்குச்சாவடி மையங்களை தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு பிரபுசங்கர் பார்வையிட்டு வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குப்பதிவு நடைபெறும் நாட்களில் தேவையான அனைத்து அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்து கேட்டறிந்து வாக்குப்பதிவு அனைத்து பணிகளும் முடிவு பெற்று தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்த 3 சக்கர வாகன தேர்தல் விழிப்புணர்வு பேரணியை தேர்தல் அலுவலர் ஆட்சியர் திரு பிரபுசங்கர் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 3 சக்கர வாகன தேர்தல் விழிப்புணர்வு பேரணி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை வழியாக காமராஜர் சிலை வரை சென்று முடிவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் பணம் வாங்காமல் நேர்மையாக வாக்களிப்போம், எனது வாக்கு எனது எதிர்காலம், வாக்களிப்பதில் பெருமை கொள்வோம், இந்திய ஜனநாயகத்தில் பங்கு பெறுவோம், தவறாமல் வாக்களிப்பது வாக்காளர் கடமை, ஓட்டுக்கு வாங்க மாட்டோம் நோட்டு என்ற பதாகைகளை ஏந்தி பொதுமக்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் 100% வாக்களிப்பது அவசியம் குறித்து உறுதிமொழியினையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து தேர்தல் விழிப்புணர்வு குறித்து கையெழுத்து இயக்கத்தினையும் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார்.